நெடிலோடு வரக்கூடிய டாவுடைய இனமும் நெடிலோடு வரக்கூடிய ராவுடைய இனமும் இரட்டிப்பாக்கும் என்பது இலக்கணம். இப்போது டாவுடைய இனம் டு, நெடிலோடு வரக்கூடிய நாடு என்கிற அந்த வார்த்தை வல்லினத்தில் சேரும்போது நாட்டுப்பற்று, நாடு கூற்றல் பற்று, நாட்டுப்பற்றுன்னு ஆகுது. பகுதி இரட்டிக்குது, அந்த இட்டு இரட்டிக்குது. வீடு கூட்டல் மனை, வீட்டு மனைன்னு இரட்டிக்குது. இது மெல்லினம். காடு கூட்டல் யானை, காட்டு யானைன்னு இரட்டிக்குது. இது இடையினம். மாடு கூட்டல் இனம், மாட்டினம் அப்படின்னு வருது. இது உயிரினம். அதே போல் ரா பாருங்க, ஆறு கூட்டல் கரை, ஆற்றாங்கரை அல்லது ஆற்றுக்கரை இரட்டிக்குது. சேறு கூட்டல் நிலம், சேற்று நிலம். இது மெல்லினம், இது வல்லினம். சேறு கூட்டல் வண்டி, சோறு கூட்டல் வண்டி, சோற்று வண்டி. இது இடையினம். பாறு கூட்டல் இனம், பாற்றினம். பாற்றினம்னு எழுதணும். பாற்றினம், பாருனா பருந்துன்னு அர்த்தம். அப்போது நெடிலோடு வரக்கூடிய டகரமும் ரகரமும் ஒற்று இரட்டித்து வரும். அது வல்லினம், மெல்லினம், இடையினம் மட்டுமல்ல, உயிரினத்திலும் வரும். இந்த உயிரினத்திலும் வர்றதுக்கு என்ன பேருன்னா நாற்கணம்னு பேர். வல்லினம், மெல்லினம், இடையினம் இவையெல்லாம் உங்களுக்கு தெரியும். உயிரினம் என்கிற ஒன்று. இப்போ மாடு கூட்டல் இனம் மாட்டினம். மாடு என்பது உயிர். பாரு அப்படிங்கிறது பருந்து, அது ஒரு உயிர். அப்போது அது உயிரினம் வகையில் சார்ந்தது. அப்போ வல்லினம், மெல்லினம், இடையினம் மட்டும் இல்லை, உயிரினமும் சேர்ந்ததுக்கு நாற்கணம் அப்படின்னு பேர். இது வினா அடிக்கடி கேட்பாங்க, அது தெரிஞ்சுங்க. இதுதான் அவங்களுக்கு நெடிலோடு வரக்கூடிய டாவுடைய இனமும் ராவுடைய இனமும் இரட்டிக்கும் என்பது தெரிஞ்சுக்கணும். அது வல்லினம், மெல்லினம், இடையினம் கூடவே உயிரினத்துக்கும் இரட்டிக்கும் என்பதை தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.